வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜோதிடம் பேசலாம் வாங்க. அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒரு சம்பவம் ஏன் லேட் ஆகுது? ஒரு ஜாதகத்தில் நிறைய நிகழ்வுகள் நடக்குது. சில பேருக்கு வந்து சீக்கிரம் திருமணம் ஆயிடுது, சில பேருக்கு திருமணமே ஆக மாட்டுது, சில பேருக்கு உடனே குழந்தை பிறந்துடுது, ஒரு பேருக்கு குழந்தை பிறக்க மாட்டுது, சில பேர் வந்து சின்ன வயசுலேயே நிறைய சம்பாதிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து போதிய வருமானம் இல்லாமல் இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஜாதகப்படி என்ன எப்படி நடக்குது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நாம் கவனித்த வரைக்கும் என்ன விதிகள் கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பாவம், அதாவது குறிப்பிட்டு ஒரு ஜாதகத்தில் ஒரு திருமணம் அப்படின்னா 7ஆம் பாவம், குழந்தை பேருனா 5ஆம் பாவம், அந்த பாவம் இயங்கணுங்க. முதன்மை பாவம் அப்படின்றது அதுதான். அந்த பாவம் இயங்கினாதான் அந்த பாவத்துக்குரிய வேலை நடக்கும். நம்ம எப்பயும் சொல்ற உதாரணம் தான். நம்ம வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த வேலை சீக்கிரமா நடந்துடும். ஒரு 2 பேர் இருக்காங்கன்னா கொஞ்சம் தாமதமாகும். ஒருத்தவங்க தான் இருக்காங்கன்னா அவங்க வந்து தான் அந்த வேலையை செய்யணும். யாருமே இல்லை அப்படின்னா அந்த போட்ட பொருள் போட்ட இடத்துல கிடைக்கும்ல, கிடைக்கும். அதே போல தான் ஒரு ஜாதகத்தில் ஒரு நிகழ்வை நடத்துறதுக்கு அதிகமான கிரகங்கள் இருந்தது அப்படின்னா, அதிகமான கிரகங்கள்லாம் எப்படி இருக்கும்? ஒரே பாவத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்கிறதுன்னு அப்படின்னு கிடையாது. அப்போ ஒரு பாவ அதிபதி ஒரு 7ஆம் பாவம், ஒரு மேஷ லக்கணம் அப்படின்னா 7ஆம் பாவம் வந்து துலாமா வருது, சுக்கிரன் அதிபதி. அப்போ சுக்கிரனோட சாரத்தில் நிறைய கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அந்த சம்பவம் உடனே நடந்துரும். அப்போ திருமணம் அப்படின்றது இவங்களுக்கு சீக்கிரமாக கைகூடும். ஏன்னா அந்த பாவம் சாரம் வாங்கின கிரகம் அடுத்தடுத்த தசாபதியாக நடக்கும்போது அந்த பாவம் இயங்கும். இயங்கும் போது அந்த சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த பாவ அதிபதியோட சாரத்துல கிரகமே இல்லை அப்படின்னா அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ரொம்பவே தாமதப்படுது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதை அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப போராட்டமா இருக்கு. எந்த ஒரு உங்களுடைய ஜாதகத்துல எந்த பாவ அதிபதியோட நட்சத்திரத்துல அதிகமான கிரகங்கள் இல்லையோ அந்த பாவ பலனை நீங்க அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஓகேங்களா? ஒருத்தவங்களுக்கு வந்து வருமானம் இல்லை அப்படின்னா வருமானத்தை அதிகமாக குடிக்கிறது, பொருளாதாரத்தை குடிக்கிறது 2ஆம் பாவம் 11ஆம் பாவம். அப்போ 2ஆம் பாவம் 11ஆம் பாவத்தில் அதிகமான கிரகங்கள், அந்த கிரகங்கள் இருக்கணும். அதனுடைய தசாபுத்தி அடுத்தடுத்து வர்றவங்களாம் ஜாதகத்தை பாருங்க, அவங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டமே இருக்காது. 7ஆம் பாவ அதிபதி நட்சத்திரத்தில் அதிகமாக கிரகம் இருந்தால் அவங்களுக்கு திருமண தாமதமே ஆகாதுங்க. ஏன்னா அடுத்தடுத்த தசாபுத்தி அதை இயங்கிக்கிட்டே இருக்கும். தாமதமாகிற ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பாவ அதிபதியோட நட்சத்திரத்தில் கிரகமே இருக்காது. இப்போ ஒரு திருமண தாமதம் ஆகுதுன்னா 7ஆம் பாவ அதிபதியோட நட்சத்திரத்தில் கிரகமே இருக்காது. அதுக்கப்புறம் அதனுடைய திரிகோணங்கள் எடுத்துக்கலாம். அதனுடைய திரிகோணங்கள் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் ரெண்டாவது முறையாக வேலை செய்யும். 3 11 அப்படின்றது ஒவ்வொரு பாவத்துக்கும் அந்த பாவமும் அதனுடைய திரிகோணமும் தான் அந்த பாவத்தை இயக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த பாவத்தில் அதிபதியோட நட்சத்திரங்கள் இருக்கணும் அப்படின்றது முதன்மையானது. அடுத்த ஆப்ஷனாக ஒன்றா அதனுடைய திரிகோணத்தை எடுத்துக்கலாம்.
அதே போல் ரெண்டாவது பாயிண்ட் ஒரு பாவம் தன்னுடைய 12ஆம் பாவத்தோட தொடர்பு கொண்டாலும் அந்த பாவ பலனை அனுபவிக்க முடியல. ஒரு பாவம் தன்னுடைய 12ஆம் பாவத்தோட தொடர்பு கொள்ளும் போது, 12ஆம் பாவம்னா இப்போ 7ஆம் பாவம் தன்னுடைய 12ஆம் பாவமான 6ஆம் பாவத்தோட தொடர்பு இருக்கும்போது அந்த பாவ பலனை அனுபவிக்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ இந்த ரெண்டு விதிகள் ரொம்ப முக்கியமானதுங்க. நீங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எந்த விஷயம் தாமதமான ஜாதகத்தையாவது எடுத்து பாருங்க, அவங்களுக்கு அந்த அந்த பாவ அதிபதியோட நட்சத்திரத்தில் கிரகமே இருக்காது. அந்த பாவ அதிபதி தன்னுடைய 12ஆம் பாவத்தோட சம்மந்தப்பட்டிருப்பார். இப்போ 7ஆம் பாவம்னா 7ஆம் பாவ அதிபதி 6ஆம் பாவத்தோட தொடர்பு இருப்பார். இல்லை 7ஆம் பாவ அதிபதி போய் 6ல் இருப்பார், 6ஆம் அதிபதி 7ல் இருப்பார், அப்படி இல்லைன்னா 7ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி நட்சத்திரத்தில் இருப்பார். இப்படி ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய 12ஆம் பாவத்தோட சம்மந்தப்பட்ட ஜாதகம் தான். இல்லை 6ஆம் அதிபதி 7ஆம் பாவ அதிபதியை பார்ப்பார். இப்படி ஏதாவது ஒரு வகையில் அந்த தன்னுடைய 12ஆம் பாவத்தோட சம்மந்தப்படும் போது தான் அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு தாமதமாகுது, அதை அனுபவிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்போ இவங்களுக்குலாம் என்ன சொல்லணும்? அதுபோல் ஒரு குழந்தை பேருன்னு எடுத்திங்கன்னா 5ஆம் பாவ அதிபதி 4ஆம் பாவத்தோட சம்மந்தப்படுறது, 5ஆம் பாவாதிபதி தன்னுடைய 12ஆம் பாவமான 4ஆம் பாவத்தோட சம்மந்தப்பட்டது அப்படின்னா அங்கேயும் வந்து அந்த குழந்தை பேர் அப்படின்றது பாதிப்பாக இருக்குது, இல்லை தாமதமாகுது. இது கூட நம்ம எக்ஸ்ட்ரா அதனுடைய நம்மளுக்கு நிறைய நட்சத்திரங்கள், இப்போ திருமண தாமதம்னா டிஎன்ஏவில் வந்து கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த செவ்வாய் கர்மாவும், சுக்கிரன் கர்மா அப்படின்ற திருவாதிரை, திருவோணம், சித்திரை அப்படின்ற சுக்கிரன் கர்மாவும் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆப்ஷனும் இருந்து அதுவும் இருக்குது. அதுபோல் அவங்க ஜாதகத்தில் கலத்திரக்கார கிரகங்கள்னு சொல்கிற அந்த கிரகங்களும் வந்து ராகு கேதுக்கால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இது நிறைய நம்ம ஒரு ஒரு விதியாக சேர்த்துக்கிட்டே போகலாம். ஆனால் முக்கியமான ரூல் வந்து நம்ம சொன்ன அந்த ரெண்டு விதி, நட்சத்திரத்தில் கிரகம் இருக்காது, தன்னுடைய 12ஆம் பாவத்தோட தொடர்பு இருக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விதி. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த விதிகள்லாம் தெரியுதோ அதை சேர்த்துக்கலாம். அது வந்து பாவகர்த்தாரி யோகத்தில் இருக்குது, ராகு கேது கூட சேர்ந்து இருக்குது அப்படின்றதெல்லாம் திரும்ப நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு என்னென்ன விதிகள்லாம் தெரிஞ்சுதோ அதெல்லாம் எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு விதி ரொம்ப முக்கியமான எல்லா ஜாதகத்துலேயும் மேட்ச் ஆகுது. அதே போல் அதை அனுபவிக்கும் போது அதை தான் இது போல் நம்ம கொடுப்பனை இருக்கும்போது அந்த நேரத்தோட அந்த நேரம் வரும்போதே நீங்கள் அனுபவிச்சிங்க அப்படின்னு அவங்களுக்கு வழிகாட்டணும். இல்லை அதனுடைய திரிகோணங்களுடைய புத்தி வரும்போது அந்த பாவத்தோடைய திரிகோணங்கள், இப்போ 7ஆம் பாவம்னா 3ஆம் பாவத்தோட புத்தி வரும்போது உங்களுக்கு அந்த 7ஆம் பாவம் கொடுப்பனை கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த காலகட்டத்தில் 3ஆம் பாவத்தில் புத்தி வருது, இந்த காலகட்டத்தில் அமைச்சிங்க அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? அதுபோல் நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்கு தான் ஜோதிடம். ஓகேங்களா? அதனால் நம்ம எந்த ஒரு சம்பவத்தை அனுபவிக்கனாலும் அந்த பாவ அதிபதியோட நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கணும். அந்த இருந்தால் தான் அதை சிறப்பாக அனுபவிக்க முடியும். தாமதமாக இருக்கிற ஒரு சம்பவத்தை அனுபவிக்க முடியாத ஜாதகத்தில் அந்த பாவ அதிபதியோட சாரத்தில் கிரகமே இருக்காது. அந்த பாவம் தன்னுடைய 12ஆம் பாவத்தோட தொடர்பில் இருக்கும் எந்த வகையிலேயாவது. அதனுடைய தசாபுத்தி அடுத்தடுத்து வந்திருக்காதுங்க. வந்தால் தானே அந்த பாவம் இயங்கும். ஒரு கிரகம் எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவத்தை இயக்கும். அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த பாவ அதிபதியாலும் இருந்தாலும் சரி, வக்கரமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அதை இயக்கும். அந்த இயங்குற தன்மையில வந்து அந்த ஏற்ற இறக்கங்களை தான் அது வாங்கிய நிலையை சொன்னும். உச்சமா இருக்கா, நீசமா இருக்கா, வக்கரமா இருக்குதா, அஸ்தங்கமா இருக்குதா அப்படின்றத அதை நம்ம எப்படி கொடுக்குதோ அப்படிதான் சொல்லுங்க. அது வாங்கி நட்சத்திர சாதன், நட்சத்திரம் மூலியமா அதை எப்படி அனுபவிக்க போறாங்கன்றதை அந்த நட்சத்திர சாரம் சொல்லும். ஓகேங்களா? அதனால நட்சத்திர சாரம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. நீங்க ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நட்சத்திரத்தோட எடுத்து பாருங்க. அந்த நட்சத்திரம் மூலியமா தான் அந்த கிரகங்கள் இயங்கிட்டு இருக்கு. எந்த அளவு பலமா இயங்குது அப்படின்றது அந்த நட்சத்திரம் மூலியமா சொல்லும். அதனால தான் அப்போ ஒரு கிரகம் மட்டுமே இயங்குனா தானா வந்து திருமணம் நடந்துடணும்ல. அது சாரத்துல கிரகம் இருந்தாதான் அது அந்த பாவ பலனை சிறப்பாக அனுபவிக்கிறதுக்காகனா கொடுப்பனை இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது போல நீங்க ஒவ்வொரு ஜாதகத்தையும் பாருங்க. அது கூட உங்களுக்கு தெரிஞ்ச விதிகளை செய்து நாம சொன்னோம்ல, அந்த கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி திருமண தாமதத்துக்கு, குழந்தை பேருக்கு வந்து மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம், இது போல நட்சத்திரங்கள்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்க. குழந்தை பேர்னா இந்த மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் நட்சத்திரமும் அவங்களுக்கு இருக்கும். அதுபோல 5ஆம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். 5ஆம் அதிபதி தன்னுடைய 12ஆம் பாவத்தோட தொடர்பு இருக்கும். 5ஆம் பாவ அதிபதியோட சாரத்துல கிரகமே இருக்காது. இப்படி நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமைப்பு ஜாதகத்துல சரியா இருக்கும். இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் வரும்போது இந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க, தாமதமாக ஆக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு சொல்லணும். அதுதான் நம்மளுடைய கடமை. ஓகேங்களா? உங்களுக்கு ஜோதிடம் படிக்கணும்னாலும் ஜோதிடம் பார்க்கணுன்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து 9865550210. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதில் நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனலில் நிறைய வீடியோ வந்து விதிகளோட, அதாவது ஆரம்ப நிலையில் ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடங்கல் வருமோ அதுக்கான வீடியோலாம் நிறையா போட்டிருக்கோம், விதிகளோட போட்டிருக்கோம். ஒவ்வொரு பதிவும் எடுத்து பாருங்கள், வீடியோவில் போட்டிருப்போம். ஷார்ட்ஸ்லாம் சும்மா அது பொதுவான விஷயம், பொதுமக்களுக்காக போட்டிருக்கேன். ஆனால் வீடியோ வந்து ஒவ்வொன்றும் வந்து ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு, ஜோதிடம் ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு பலன் சொல்கிற உதவுற வகையில் தான் நம்மளுடைய வீடியோ எல்லாமே இருக்கும். அந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். மெசேஜ் போட்டாலும் நான் பதில் சொல்லுவேன். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு Jathgam பார்க்கணுன்னாலும் ஜோதிடம் சம்மந்தமாக படிக்கணுன்னாலும் Jathgam ஜோதிடம் படிக்கணுன்னாலும் நம்ம நிறைய வகுப்புகள் எடுத்திருக்கோம். அடிப்படையிலேருந்து உயர்நிலை, அதில் தனித்தனி வகுப்புகள், திருமண பொருத்தம், குழந்தை பேர், சந்திரநாடி, பாகை முறை ஜோதிடம், ராகு கேது பற்றி எடுத்திருக்கோம், வேலை வாய்ப்பு பற்றி எடுத்திருக்கோம், கல்வியை பற்றி எடுத்திருக்கோம், தொழிலை பற்றி எடுத்திருக்கோம். இப்படி ஒவ்வொரு தலைப்புலையும் தனித்தனியாக வகுப்புகள் எடுத்து ரெக்கார்டிங்காக இருக்குது. எல்லாமே டெலகிராமில் ரெக்கார்டிங்காக இருக்குது. எல்லாமே ஆடியோ வகுப்பு தான். நீங்கள் படிக்கணும்னு விருப்பப்பட்டாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணும்போது புது புது விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவும் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு, இது தேவைப்படுற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.